நெருப்புல பிறந்தவன் இல்ல, நெருப்பாவே பிறந்தவன்.
நெருப்பாவே பிறந்தவன் வரும் அந்த வசனம் வச்சிருக்க. அறிவியல் ரீதியாக சாத்தியமா? நெருப்புல பிறக்க முடியுமா? சத்திரியர் என்ன அப்ப இந்த வருண அமைப்பு முறை இவங்க ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு பல கட்சிகளே விழுங்கி இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸும் பிஜேபி. ஆர்எஸ்எஸோட வேலையை இவங்க தமிழ் தேசிய என்ற பேர்ல செய்யறாங்க, அவ்வளவுதான்.
மரபணுல இருக்கு ஜாதி.
வரலாற்று மோசடிகள் தான். அவர் முழுக்க முழுக்க ஏதோ வன்னியர் மட்டும்தான் தமிழர், மற்றவங்கெல்லாம் இப்போ யாரு? தமிழரசன் வச்சார், ஒரு வரையறை வச்சார், அது படை கட்டினாரு, போராடினாரு, இப்போ இறந்தும் போனாங்க, தியாகி ஆனாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன வச்சிருக்காங்க, என்ன திட்டம் இருக்குது இவங்களுக்கு? தமிழரசனை ஏற்றுக்கிறீங்க, தமிழரசனை விழா எடுக்கிறீங்க, இப்போ இதை ஏன் பேச மாட்டேன், சாதி ஒழிப்பை ஏன் பேச மாட்டேன்றீங்க?
எங்க ஜாதி அடையாளத்தை நாங்க ஏன் மறைக்கணும்?
இல்லை மறைக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அப்படியே இருங்க, எங்களுக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபனே கிடையாது. புலிகள் அமைப்பில் சாதி கிடையாது. வீரப்பன்ல நான் வீரப்பனை 4 முறை சந்திச்சேன்ற முறையில் சொல்கிறேன். உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் தமிழரசன் மேலேயும் பற்று மரியாதை கிடையாது, புலவர் கலியபெருமாள் மேலேயும் மரியாதை கிடையாது, வீரப்பனார் மேலேயும் மரியாதை கிடையாது, பிரபாகரன் இவங்களை எல்லாம் மொத்தத்தில் இவங்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இழிவுபடுத்து இவங்க ஏதோ இவங்க அரிப்புக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இடதுசாரி செயல்பாட்டாளர் திரு Arur Vediyappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
படையாண்ட மாவீரா அப்படின்ற ஒரு திரைப்படம் வெளியாக இருக்கு. அதோட முன்னோட்டம் ட்ரெய்லர் வந்து யூடியூப்ல இருக்கு. அந்த ட்ரெய்லர்லேயே நிறைய அரசியல் பேசப்படுது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை முன்னிறுத்தி இயக்குனர் va gowthaman அவர் எடுத்திருக்கிறாரு அப்படின்றது தெரியுது. அது வெளிப்படையாகவே அவர் அந்த ட்ரெய்லர்லேயும் சொல்கிறாரு. இயக்குனர் va gowthaman வந்து அவர் ஒரு இயக்கம் நடத்துகிற கட்சி வச்சிருக்கிறாரு. தமிழ் தேசிய களத்தில் இயங்குறதா தன்னை அடையாளப்படுத்திக்கிறவர். சமீபமாக தமிழரசன் நூல்கள் வெளியீட்டு விழா, அதுலேயும் கூட அதை முன்னெடுத்து நடத்தினவர் அவர் தான். இப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறவங்க ஜாதி அரசியலும் பேசுகிறாங்க. தமிழன்ற அடையாளம் முக்கியமா, ஜாதி அடையாளம் முக்கியமா? குறிப்பாக அந்த படத்தில் வந்து வன்னியர் சங்க தலைவர் குரு அவரை தான் முன்னிறுத்துறாங்க. அந்த மஞ்சள் சட்டை, வன்னிக்காடுன்னு சொல்கிறது, நெருப்பு சட்டியில் நாங்கள் பிறக்கலை, ஆனால் நெருப்பாகவே பிறந்தோம் அப்படின்ற வசனங்கள்லாம் அதில் வருது. அந்த ட்ரெய்லரை நீங்களும் பார்த்துருப்பீங்க. தமிழ் தேசிய களத்தில் இயங்குறவர் நீங்கள், புத்தகங்களும் எழுதியிருக்கிறீங்க. குறிப்பாக அந்த வட தமிழ்நாடு, அந்த முந்திரிக்காடு அந்த பகுதியில் நிறைய போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறீங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் தமிழ் தேசியம் என்ற பேரில் இன்னைக்கு நிறைய பேர் சாதி தேசியத்தை தான் பண்ணிருக்காங்க. வெளிப்படையாக அவங்க அறிவிச்சிட்டு போகலாம், நாங்கள் இந்த சாதியோட அடையாளத்தோட இந்த சாதியாக செயல்படுறோன்ட்டு. அப்போது ஒரு சாதியை மட்டும் தமிழ் தேசியத்துக்குள்ளே நிறுத்துறதாகவும், மற்றவர்களை ஏதோ தமிழ் தாய்மொழி தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாத தொல்குடி மக்களை அது வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி, அது ஒரு எப்படி சொல்றதுன்னு புரியல. அவ்வளோ ஒரு மோசமான நடவடிக்கை அது. அப்போ தமிழ் தேசியம் பேசிட்டு தன்னுடைய சாதி பெருமையிலையும் பேசுறது. அதே மாதிரி சாதின்னு சொன்னால் அது கொஞ்சம் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மோசமான வார்த்தையாக தான் பார்க்கப்படுது. எவ்வளோ பெரிய சாதி வெறின்னு, சாதி சிந்தனைகள், சாதி பேரை போட்டுக்க மாட்டாங்க, போட்டுக்க முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில்.
சாதி முக்கியம் அப்படின்னு சொல்றவங்க கூட
ஆனால் சாதி முக்கியம்னு அதை சொல்கிறதுக்கு பயந்துட்டு குடியாக ஆக்கியிருக்காங்க தமிழ் குடிகள். ஏன்னா சாதியெல்லாம் குடிகளாக, சாதின்றதை குடியாக ஆக்கிடலாம்.
இல்ல குடிகள்ன்றது தமிழ் சமூகத்துல இருந்தது தானே.
எல்லா சாதியும் அப்படியே இருக்கணும். இது ஒரு இந்திய சமூகமே ஒரு சாதிய சமூகமாக தான் இருக்குது. அதில் இவங்க இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் கிடையாது. அது ரொம்ப உயர்வாக தூக்கி பிடிச்சிட்டா ஆண்ட பரம்பரை பேசுறது.
ஜாதியை வச்சு தானே தமிழ் குடியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமாம், இப்போ நிறைய சாதிகள் தமிழ் குடியாக தானே இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறது நாங்கள் மட்டும்தான் ஆண்ட பரம்பரை, இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு போகிறதுன்றது தமிழ் ஒற்றுமைக்கே அது மிகப்பெரிய வேட்டு வைக்கிற வேலை தான். இவங்க தமிழுக்காக, தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக, தமிழர் உரிமைக்காகன்றதெல்லாம் மோசடியான வேலை. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்களாவே இதுக்குள்ள நிறைய செய்திகள் சொல்கிறார். ஒரு பக்கம் தமிழ் தேசியவாதியை தன்னை அடையாளப்படுத்திக்கிறாரு.
இல்ல படம் இன்னும் வெளியாகல, அந்த ட்ரெய்லரை பத்தி சொல்றேன்.
இல்லை, அந்த முன்னோட்டத்தில் இதுலேயே இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு.
முன்னோட்டம்.
ஏன்னா இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா இந்த அத்துமீறினால் யுத்தம்ன்ட்டு அந்த போஸ்டரில் ஒரு இது வச்சிருக்காரு. அப்போ இதை யாரை சொல்றாருன்னு பார்த்தோம்னா, அடங்க மறுப்போம் அத்துமீறும்ன்றது விடுதலை சிறுத்தைகளோட முழக்கம். ஏன்னா ஒரு கௌதமன் ஓரளவுக்கு இந்த போராட்ட இயக்கங்களுடைய பின்னணி தெரிஞ்சவர். ஆக இந்த முழக்கம்ன்றதே விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வச்சிருந்தாலும் இந்த அடித்தால் திருப்பி அடிப்போம், அடங்க மறுப்போம், இதெல்லாம் ஏறத்தால் நக்சல்பாரி இயக்கங்களுடைய அந்த தொடர்ச்சியான முழக்கங்களை அன்னைக்கு அவங்க வச்ச முழக்கம். அதை இன்னைக்கு அவர் கையில் எடுத்திருக்காரு. அவருக்கு அது கொஞ்சம் அந்த சொல்லாடல்களை பயன்படுத்தி எளிமையாக அது ஈர்க்கிற மாதிரி அந்த ஈர்ப்போட சொல்லியிருக்கார் திருமா. ஆக இந்த வார்த்தைன்றது அதை சொல்லியிருப்பார் அந்த போஸ்டர்லேயே, அத்துமீறினால் யுத்தம்ன்றார். அப்போ அவங்க அடங்க மறுக்கிறோம், மறுப்போன்றாங்க. அப்போ யாரும் அடக்குறாங்க, அடக்குமுறைக்கு ஆளாகிறதா அடங்க மறுப்போம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சமத்துவ சிந்தனை இருக்கிறவங்க, ஒரு சாதி ஒழிப்பு சிந்தனை இருக்கிறவங்க இதை ஏற்றுக்கவே முடியாது. அது எந்த அடிப்படையில் அப்போ ஒரு சமூகம் அடங்கி கிடக்கணும், எனக்கு கீழே இருக்கணும்னு அதை தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறவங்கிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ தமிழ் தேசியம் அவங்க வந்து ரொம்ப தூய்மையான ரொம்ப வேகமான தமிழ் தேசியவாதினா பெரியாரை திட்டணும், பெரியாரை ஈவேரன்னு சொல்லி அந்த மாதிரி வார்த்தைகளை இப்போ சொல்றது எல்லாத்துக்கும் காரணம் பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டாரு, தமிழரை ரொம்ப கீழே கொண்டு போனவர் பெரியார் தான், பெரியாரை திட்டாவே இவங்கெல்லாம் தமிழ் தேசியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இவங்களுக்கெல்லாம் முன்னாடி தமிழ் தேசியம் பேசப்பட்டிருக்கு. அது ஆயுத போராட்டமாக இங்கே நடந்திருக்கு. தோழர் கலியபெருமாள், புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்றவர்கள் அது ஒரு அமைப்பை கட்டி, கட்சி கட்டி, படை கட்டி தமிழ்நாட்டில் ஒரு முன்னெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஆக அவங்க பேசின தமிழ் தேசியம், தோழர் தமிழரசெல்லாம் வச்ச அந்த முன்னெடுப்புகள்ன்றது பார்த்தீங்கன்னா 1980களில் அம்பேத்கர் பற்றிய புத்தகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே ரொம்ப குறைவாக ஆங்கிலத்தில் தான் கிடைச்சிருக்கும். தமிழில் வர்றதுக்கு கிடைச்சது குறைவாக 2 புத்தகங்கள் இருந்திருக்கும். ஆக ஆங்கிலத்தில் புத்தகங்களை தேடி படிச்சிருக்கார். பெரியார் உள்வாங்கிறார். அவரெல்லாம் எங்கேயுமே பெருசாக ஒன்றும் விமர்சனம் இல்லை. சாதி ஒழிப்பு தளத்தில் வந்து பெரியார் அம்பேத்கர் முன்னெடுக்கிறார், எடுத்துக்கிறார். அவங்க கிட்ட இருந்து சில செய்திகள்லாம் எடுக்கிறார், சொல்றார். அப்போ இவங்க ஒரு பக்கம் தமிழரசனை சொல்லிக்கிறது, தமிழரசன் வழி வந்தவர்கள்னு தங்களை காட்டிக்கிறது. இவர் அப்பா உள்ள கௌதமன், குறிப்பாக கௌதமனுடைய அப்பாலாம் தமிழரசனோட பயணித்தவர்னு சொல்லுவார். அது அது உண்மைதான். அந்த இயக்கத்துக்கு கூட இருந்து சில உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. சோரோட்டி ஓட்டுறது, அடைக்கல அந்த தலைமறைவு தோழர்களுக்கு உணவு கொடுக்கறது, அந்த மாதிரி இதெல்லாம் இருந்திருக்காரு. அந்த செய்தியெல்லாம் இப்போ இருக்கிற தோழர்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதான். நானே ஒரு தோழர் கௌதமனுடைய தந்தையார் வடமலையை பலமுறை நாங்கள் சந்திச்சிருக்கோம். புலவர் கலியபெருமாளை பார்க்கறதுக்காக வருவார். அந்த நேரங்கள்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். அவரு பெரிய அடக்குமுறைக்கெல்லாம் ஆளாகி பெருசாக இதாகலாம் இல்லை. அவருக்கு அவர் சக்திக்குட்பட்ட வேலைகளை வந்து தமிழ்நாடு விடுதலை படைக்கும் தமிழரசனுக்கும் செஞ்சிருக்காரு, அது உண்மை. அந்த வழியை நான் பின்பற்றேன், தமிழரசனை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர். அப்போ 80களே ஒரு 84ல் நடந்த ஒரு விவசாயிகள் மாநாடு மீன் சுட்டியில், அந்த மாநாட்டில் ஒரு அறிக்கை வைக்கிறார் தமிழரசன், சாதி ஒழிப்பே தமிழக விடுதலை என்று. சாதி ஒழிக்காம தமிழ்நாடு விடுதலை சாத்தியம் இல்லை என்ற முடிவுக்கு வர்றார் தமிழரசன், அதை முன்வைக்கிறார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பல தமிழ் தேசியவாதிகள் தங்களை சாதி வட்டத்துக்குள்ள நிறுத்திக்கிட்டு மற்ற பிற அவங்க மொழியில சொன்னால் மற்ற தமிழ் குடிகளை இழிவுபடுத்துறது அல்லது அவங்க அப்படி இருக்கணும்னு நினைக்கிறது, அந்த சிந்தனைன்றது மிக மோசமான ஒரு சிந்தனை. அது தமிழரசனுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், வரலாற்று துரோகம்.
இல்ல, இப்ப புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் இவங்களையுமே கூட அந்த ஜாதி அடையாளத்தோட தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை சொல்றாங்க. அவங்க அந்த ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க வந்து வன்னியர் ஜாதியை சேர்ந்தவங்க, அதனால சில இயக்கங்களை அவங்கள தூக்கி போட்டு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த இந்திய சாதிய சமூகம்ன்றது ஒரு சாதிய சமூகமாக இருக்கு. இந்திய சமூகம் ஒரு சாதிய சமூகம். அப்போ ஒவ்வொருத்தரும் விரும்பினாலும் யாரும் விரும்பி அந்த சாதியிலும் பிறக்கிறதில்ல. ஏதாவது ஒரு சாதியில் பிறக்கும்போது ஒரு சாதி அடையாளத்தோடு தான் பிறக்கிறாங்க. ஆனால் தமிழரசனும் தோழர் புலவர் கலிய பெருமாளும் எந்த இடத்துலையும் அவங்க சாதிக்காகவோ சாதி சங்கமோ நடத்தலை, சாதி உணர்வோடய அவங்க இல்லை. சாதி ஒழிப்பு முன்வைத்த தலைவர்கள். அது வாழ்க்கையில் கடைபிடிச்சாங்க. புலவர் கலியபெருமாள் அவருடைய ஒரு மகளை வந்து தாழ்த்தப்பட்டவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ தமிழரசன் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பல நிகழ்ச்சிகளில் வன்னியர் குடும்பங்களை நிகழ்வுகளை தாழ்த்தப்பட்டவரை தான் தலைமையை பண்ணியிருக்கார். தாழ்த்தப்பட்டோர் தலைமை என்றார். தமிழ்நாடு விடுதலைக்கு பாட்டாளி வர்க்க விடுதலைக்கு அவர் தாழ்த்தப்பட்டோர் தலைமை என்ற செய்தி தான் வைக்கிறார். அவரை போய் இன்னைக்கு ஒரு சாதி அடையாளத்துக்குள்ளாது அவங்களுக்கு இருக்கிற ஒரு இது. இப்போ சீமான் கூட பேசுறார், தமிழரசனை ரொம்ப கலியபெருமாள் தோழரை தூக்கி பிடிச்சி பேசுறார். இருக்கிறது அது நல்லது விஷயம்தான். ஆனால் அவர்களோட கொள்கையில் இவர்கள் பின்பற்றாங்களான்றதான் நம்ம பார்க்கணும். நேர் எதிராக அவருடைய கொள்கைக்கு எதிரான வேலைகளை மட்டுமே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல, இந்த படையாண்ட மாவீரா அந்த திரைப்படத்துல அவரு ஜே குரு இருக்கார் இல்லையா, அவரை முன்னிறுத்துறாங்க. அப்ப அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு? இப்ப குருவோட தந்தையார் வந்து கம்யூனிஸ்டா இருந்தவர். அந்த சிந்தனை அடிப்படையில குருவோட செயல்பாடுகள் ஆரம்ப கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இப்ப அவங்களோட உறவா இருக்கிற மாதிரியும் படத்துல காட்டப்பட்டிருக்குன்னுலாம் சொல்லப்படுது.
இல்லை, சொல்லியிருக்கலாம், அது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு காடுவெட்டி குரு அவர்கள் வந்து அந்த மாதிரி தான் அவர் பின்னணி அப்படி தான் இருக்குது. அவர் அப்பா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர். இவரும் ஆரம்பங்களில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்கெல்லாம் இப்போ செஞ்சிருக்கார். பின்னால் அவர் வேற எதிர்நிலைக்கு போகிறார். அதை நம்ம அது அவர் நிலை அது. ஆனால் ஆரம்பங்களில் நின்றுருக்கார்.
இல்ல, அதையும் காமிச்சிருக்காங்க படத்துல.
காடுவெட்டி குருமே செஞ்சிருக்கு.
அப்ப எப்படி இது ஒரு சமூகத்துக்கு எதிரான படமோ இல்ல ஒரு சமூகத்தை ஒரு ஜாதியை தூக்கி பிடிக்கிற படமாவோ இருக்கும்?
இல்லை, நம்ம அந்த முன்னோட்டத்தில் பார்க்கும்போதே அப்படி தானே இருக்கு. அந்த அத்துமீறினால் அத்துமீறினா அடக்க முறைக்கு உள்ளாரம் அத்துமீற போகிறான். அப்புறம் நீ ஒருத்தர் அடக்குனா அவர் அத்துமீறுவார். அப்போ மற்றவங்களை ஏன் நீ அடக்க இது பண்ணுறீங்க?
இல்ல, 3 இடத்துலதான் தமிழன் திருப்பி அடிச்சான். ஒண்ணு வந்து முந்திரிக்காடு, இன்னொன்னு சந்தனக்காடு, இன்னொன்னு வன்னிக்காடு அப்படின்னு ஒரு வசனம் வருது.
இல்லை, அது சரிதான். அந்த வசனமெல்லாம் சரியானது தான். ஏன்னா அவருக்கு ஒரு அடையாளமும் தேவைப்படுது. இவர் தமிழ் தேசியவாதியே அவங்க காட்டுக்கணும். அந்த சாதிக்கு சாதி அவரு ஒன்றும் பெரிய சாதி உணர்வாளர்னு கூட நம்ம எடுத்துக்க முடியுமான்றது தெரியல. வணிக நோக்கத்தோட கூட அதை ஒரு சாதி தூக்கி பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படி சொன்னால் அந்த சமூக மக்கள் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. அவரையும் அந்த சமூகத்தில் ஒரு தலைவராக நம்ம வரணுன்ற அந்த எண்ணம். அவர் தனியாக கட்சி நடத்துறாரு, பெரிய எழுச்சி இல்லை. ஏறத்தாழ பிஎம் கூட இணைஞ்சு தான் செயல்படுறாரு. அப்போ இவர் தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக வன்னியர் மக்கள் மத்தியில் தன்னுடைய செல்வாக்கு உயர்த்திக்கிறதுக்கு இவர் தான் ரொம்ப பேசுகிறாருன்றதை காட்டிக்கிறதுக்காக இன்னைக்கு திரைப்படம்ன்ற ஒரு பெரிய ஊடகம், மக்களை சென்றடையக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்துகிறார். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவர்
ஆனா இப்ப தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாரையும் நீங்க வந்து சாதி தேசியம் தான் பேசுறாங்கன்னு சொல்ற முடியுமா?
முக்காபாகம் அப்படிதாங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசிய இயக்கங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விடுதலை புலிகள் இப்போ தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தாலும் அது ஆதரவாளராக இருந்து செயல்பட்டவங்க.
யார சொல்றீங்க?
அவங்கள தவிர மீதி எல்லாத்தையுமே நான் குற்றம் சாட்டுறோம். முழுக்க முழுக்க சாதிவாதிகளாக தான் இருக்காங்க.
இல்ல, இப்ப மணியரசன் ஐயா இருக்காரு,
மணியரசன்
தமிழ் தேசிய பேரியக்கம் வச்சிருக்காரு.
அவரு சனாதனவாதிகளாக தானே இருக்காங்க. பெரியாரை திட்டுறதன் மூலம் சாதி இருக்கணுன்ற நிலைக்கு வந்துடுறாங்கல்ல. பெரியாரை திட்டுறாங்க. அப்போ நமக்கு எதிரி யாருன்னு பார்க்கணும்.
இல்ல, பெரியார் மேல விமர்சனங்கள் வைக்கிற
இல்லை, எனக்கும் கூட எல்லா பெரியார் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் கிடையாது.
கம்யூனிஸ்டுகள் பெரியார் மேல விமர்சனம் வச்சிருக்கிறாங்க.
எல்லாருமே விமர்சனம் பண்ண, பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. அவர் என்னைக்குமே அந்த மாதிரி இருந்ததாகவும் தெரியல. நமக்கு அது தேவையில்லை. நம்ம உரிமைகளுக்கான போராட்டங்களை முன்னோட்டு இப்போ இவங்க எல்லாருமே தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. ஒரு திட்டம் இருக்கணும் இல்லை.
இவங்களுக்கு தமிழ்நாடு விடுதலையா இல்லை சுய நிர்ணயம் அடைந்த ஒரு தமிழ்நாடா இந்தியாவோடய சேர்ந்து இருக்க போகிற எந்த தமிழ்நாட்டுக்காக இவங்க போகிறாங்க, எந்த தமிழ் தேசியத்தை இவங்க முன்னெடுக்க பேசுறது வேணா எளிமையாக இருக்கும். தமிழரசன் வச்சார், ஒரு வரையறை வச்சார், அது படை கட்டினாரு, போராடினாரு, இப்போ இறந்தும் போனாங்க, தியாகி ஆனாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன வச்சிருக்காங்க, என்ன திட்டம் இருக்குது இவங்களுக்கு? வெறும் இந்த தேர்தல் முறையில் இந்திய அரசுக்கு கீழே தான் இருந்தவங்க இருந்தாகணும். இவங்க எந்த தமிழ் இவங்க பேசுகிற எதையுமே இங்கே செய்ய முடியாது. இவங்க தமிழ் தேசிய முயற்சி ஆட்சிக்கே வந்தாலும் இங்கே தமிழ்நாட்டு உரிமைகளை இவங்க பெருசாக எதுவும் செஞ்சிட முடியாது. ஏன்னா டெல்லிக்காரன் அவ்வளோ ஈஸியெல்லாம் இவங்களை விட்டுற மாட்டான். அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் இவங்களை இங்கே ஒரு சுதந்திரமான அரசு செயல்பட வர முடியும். இது ஒரு இதுதானே. இப்போ நீங்கள் RN ரவிக்கு மீறி இங்கே ஒன்றும் பெருசாக பண்ண முடியாமல் தடுமாடுறாங்கல்ல. நாளைக்கு இவங்களே ஆட்சிக்கு வந்தாலும் இங்கே நிலைமை இந்த கூட்டமைப்புக்குள்ளே இவங்க இப்படி தான் இருந்தாகணும். இதில் நமக்கான உரிமைகள் என்னன்றதை இப்போ மாநில சுயாட்சி பேசினாங்க. நிறைய காலகட்டங்களில் ஒவ்வொருத்தரும் ஒரு பெரியார்லாம் தமிழ்நாடு தமிழருக்கேன்ட்டெல்லாம் வைக்கிறார். ஆனாலும் கூட அப்போ அவர்கிட்டே கேட்குறாங்க, ஏன் சொல்கிறீங்க இப்போ இதுக்காக போராட்டங்கள் எடுக்கல, இந்தியா விட்டு விலகி வர மாதிரி 1 லட்சம் பேர் நம்ம சாக வேண்டியிருக்கோம், அதுக்கு நீங்கள் தயாரானா நம்ம அந்த போராட்டம் எடுக்கலான்னு கூட பெரியார் அதை தான் சொல்கிறார். இந்த மாதிரி வீராப்பெல்லாம் பேசிட்டு இல்லை, சும்மா இங்கேருந்து வட மாநிலேருந்து வர தொழிலாளி பற்றி பேசுறது அதுதான் நம்ம எதிர்ப்ப, அது எது பெரிய அதுதான். ஆனால் அவன் ஆதிக்கம் முழுக்க எல்லா வழியிலையும் நம்ம மேலே சுமத்தப்படுது. அது எதுக்கிறதுக்கான திட்டம் என்னன்றதை எந்த தமிழ் தேசிய அமைப்புகளும் கிடையாது.
தமிழர் அடையாளங்களை நம்ம விட்டுறக்கூடாது, ஜாதி அடையாளத்தை விட்டுறக்கூடாது. இன்னும் சொல்ல போனா அந்த படத்துல வர்ற ஒரு வசனம் வந்து மரபணுல இருக்கு ஜாதி அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட சயின்ஸுக்கு விரோதமான வசனம் தான், அறிவியலுக்கு ஒவ்வாத ஒரு வசனம். மரபியல்ல ஜாதி இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த வசனத்துல அப்படி வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது மிகப்பெரிய வரலாற்று மோசடிகள் தான். அவர் சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் அதில் வரலாற்று மோசடிகள் தான். முழுக்க முழுக்க ஏதோ வன்னியர் மட்டும்தான் தமிழர், மற்றவங்கெல்லாம் இப்போ யார்? தொல்குடிகள்லாம் யார்? பழங்குடி மக்கள் இருக்காங்க, தொல் தமிழர் இருக்காங்க. முழுக்க இவங்கெல்லாம் தமிழை தவிர வேற எந்த மொழியுமே தெரியாதில்லை. அடித்தாலும் அவங்க வேற வழி வேற மொழி தெரியாது அவங்களுக்கு.
இல்ல, அவங்க அவங்க ஜாதி பெருமையை அவங்க பேசிக்கிறாங்க.
அவங்க ஜாதி பெருமை பேசுறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்களா. அவங்க அவரு அப்படி இருக்கிற
ஏற்கனவே ஜாதி பெருமையை பேசுற நிறைய திரைப்படங்கள் தமிழ் சினிமால வந்திருக்கு. இப்ப சமீப காலமா வந்து ஜாதியை வச்சு படம் எடுக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு ப. ரஞ்சித் மேலையும் மாரி செல்வராஜ் மேலையும் இருக்கு. அந்த சூழல்ல இந்த மாதிரி திரைப்படங்கள் வருது.
இப்போ ப. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் எடுக்கிற திரைப்படங்கள் வந்து அந்த அடக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை பதிவாக்குறாங்க. ஒரு சமூகம், ஒரு மக்கள் கூட்டம் இப்படி இருந்தது அப்படின்னு இன்னும் இருக்காங்க, இந்த நிலை இருக்குன்றதை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதில் என்ன சாதி பெருமை இருக்க போகுது?
எந்த இடத்துல அவங்க ரஞ்சித் படத்துலையோ மாரி செல்வராஜ் திரைப்படங்கள்லையோ எந்த பெருமையை பேச முடியும்? காலங்காலமாக அடக்கப்பட்டு ஒரு 5000 ஆண்டு காலம் இவ்வளவு கொடுமைகளும் எல்லா நிலைகளும் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் எப்படி வந்து பெருமை பேச முடியும்? மாரி செல்வராஜ் என்ன பெருமை பேச முடியும்? சாதி பெருமையை? அல்லது பாரஞ்சித் எந்த பெருமையை பேச முடியும்? அடக்குண்டு ஒடுக்குமுறைக்கு ஆளாகி எல்லா தளங்களிலும் ஒடுக்குமுறைக்கு ஆளான மக்கள் அவங்க பெருமை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, வன்னியர் சமூக மக்களும் உழைக்கும் மக்களா இருக்கிற மக்கள் தான்.
இவர் பேசுறார்
அவங்களும் ஒடுக்குமுறையை அனுபவிச்சிருக்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை, இன்னைக்கும் வன்னியர் மக்களும் தொல்குடி பறையர் சமூக மக்களும் ஒரே மாதிரி வாழ்நிலையில தான் இருக்கிறாங்க. பல கிராமங்கள்ல எங்கள் வட மாவட்டங்கள்ல அப்படிதான் இருக்காங்க. ஆனால் இவங்க அந்த மக்களை வந்து உசுப்பேத்துறாங்க. ஒரு பக்கம் அவங்கள ஒரு மாதிரியான மனநிலை கொண்டு அந்த முரண்ணை உருவாக்கணும். ஆண்ட பரம்பரை நம்ம உயர்ந்த அதாவது இந்த சிக்கல் இருக்கு பாருங்க. இந்த நான் வந்து நெருப்புல பிறந்தவன் அல்லது வன்னி நான் சத்திரியன் நெருப்பாவே பிறந்தவன் வர அந்த வசனம் வச்சிருக்க.
நெருப்பாவே பிறந்தவன், நெருப்புல பிறந்தவன் இல்ல, நெருப்பாவே பிறந்தவன்.
இப்போ மருத்துவர் அன்புமணி கூட இடையில ஒரு அந்த முழு நிலவு மாநாட்டில் சித்திரை மாநாட்டில் பேசியிருப்பார்.
எந்த சமூகத்துக்கும் புராணம் இல்ல, நமக்கு தான் இருக்கு.
நமக்கு தான் புராணம் இருக்கு, நம்ம நெருப்புல பிறந்தவங்க. அறிவியல் ரீதியாக சாத்தியமா? நெருப்புல பிறக்க முடியுமா?
அவங்கவுங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம்.
இல்லை, அவரு பெருமை பேசுறது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே தான் இவர் கௌதமுடன் இந்த திரைப்படத்தில் பேசியிருக்காரு. அப்ப இவங்க சத்திரியர் என்ன, அப்ப இந்த வருண அமைப்பு முறை இவங்க ஏத்துக்கிறாங்க. வருண அமைப்பு முறை ஏத்துக்கிறவங்க சாதி இருக்கணுன்ற அந்த மனநோயில தான் அழுத்தப்பட்டிருக்காங்க, அதுல நீடிக்கிறாங்க.
சாதியை பத்தி பேசுறதுன்னா சாதியை பத்தி பேசுங்க, ஆனா தமிழ் தேசிய அடையாளத்தோட பேசாதீங்கன்னு சொல்றீங்க.
தமிழ் தேசியமா உங்க சாதி தேசியமா? சாதி பெருமை பேசுறவங்க நீ அதை பேசிட்டு தமிழர் ஒற்றுமையை குலைக்காதீங்கன்னு தான் நாம சொல்றோம். தமிழரை பிரிக்காதன்றோம். இதுதான் ஆரிய பார்ப்பனத்துடைய வேலையே. இப்போ இவங்க இந்த சாதி அடுக்குமுறையை இவங்க ஏத்துக்கிறாங்க. நான் சத்திரியன்னா அப்ப மற்ற படிநிலை ஏத்துக்கிறவங்க தானே.
சமீபமா சீமான் கூட ஒரு பேச்சுல கேட்டிருந்தாரு, பெரியாரை ஏத்துக்கிறேன்னா நீ எந்த கொள்கையை ஏத்துக்கிற, ஜாதி ஒழிப்பா, ஜாதி ஒழிஞ்சிருச்சா தமிழ்நாட்டுல அப்படின்னு கேக்குறாரு. அப்ப ஜாதி ஒழியாத பட்சத்துல அவங்க அதை பேசதானே செய்வாங்க.
இப்போ இன்னைக்கு முழுக்க முழுக்க இவங்க RSS அஜெண்டாவை கையில் எடுத்துட்டு சாதியை வந்து இன்னும் இருக்குமாகிறதுக்கான வேலையை இந்த தமிழ் தேசியவாதிகள் தமிழ் தேசிய என்ற பேரில் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இவங்க தமிழரசன் ஒரு வழியை சொல்றார், சாதி ஒழிப்பு, அதாவது சாதி ஒழிப்பு இல்லாமல் தமிழ்நாடு விடுதலை சாத்தியம் இல்லைன்றார். அப்ப தமிழரசன் அவ்வளோ பெரிய ஒரு அறிக்கையை வைக்கிறாரு, தமிழரசனை ஏற்றுக்கிறீங்க, தமிழரசனை விழா எடுக்கிறீங்க, இப்போ இதை ஏன் பேச மாட்டேன், சாதி ஒழிப்பை ஏன் பேச மாட்டேன்றீங்க? சாதி ஒழிப்பு, சாதி இருந்தால் தான் உங்க இருப்பு இருக்குன்ற அந்த மனநிலையில தான் இவங்க எல்லாரும் எல்லா தமிழ் தேசியவாதி இருக்காங்க.
அதுக்கான கட்டாயம் என்ன இருக்கு இப்ப சமூகத்துல?
அவங்க ஒரு குழுவுக்கு தலைவராக இருந்தாங்களா, ஒட்டுமொத்த தமிழ் மக்களை இவங்க தலைவராகிட முடியாது. அப்போ ஒரு சாதி குழுவுக்கு தலைவராக இருந்தாங்க, அந்த ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. நம்மவும் ஒரு கட்டமைப்போட நிற்கணும், நாம ஒரு தலைவராக இருக்கணும்னு அந்த நிலையில தான் இருக்காங்களே தவிர உண்மையிலே இவங்க தமிழ்நாடு தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காகவோ தமிழ்நாட்டு உரிமைக்காகவோ எல்லாம் இவங்க இல்லை. அதுக்கான போராட்டங்கள் என்ன எடுத்திருக்காங்க கேட்டால் நாங்கள் ஈழ போராட்டத்தில் அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படின்னுவாங்க. மற்றபடி இங்கே இந்த தமிழ்நாட்டு பிரச்சனையில நம்ம என்ன செஞ்சிருக்கிறன்றதை பார்க்கணும். இல்லை
எங்க ஜாதி அடையாளத்தை நாங்க ஏன் மறைக்கணும் அப்படின்னு கேட்கிறவங்க இருக்காங்க.
இல்லை மறைக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அப்படியே இருங்க, எங்களுக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபனே கிடையாது. நீ சாதியை நம்ம இப்படிதான் இருப்பேன்னா இருந்துட்டு போ, அதில் யாரையும் மற்றவங்களையும் நீ எது தொடாதன்றதான் நாம் சொல்கிறோம்.
ஏன்னா இப்ப சந்தனக்காடுன்னு சொல்றதுல வீரப்பன் வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். முந்திரிக்காடுன்னு சொல்றதுல இப்ப அவரு ஜே குரு அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். ஈழத்திலையும் கூட விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவரா அடையாளப்படுத்துறவங்க இருக்கிறாங்க.
அந்த அதுதான் சாதி நோய் மனநோயா இவங்கெல்லாம் இருக்கிறது காரணம். வீரப்பன்லாம் நான் வீரப்பனை 4 முறை சந்திச்சேன்ற முறையில் சொல்கிறேன். வீரப்பன்கிட்ட இந்த சிக்கலே இல்லைங்க. இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. வீரப்பன் மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக இருந்தார். சாதிக்கு எந்த இடத்துலையும் அவர் சாதியெல்லாம் பிடிச்சி தொங்கிட்டாலாம் இல்லை. எந்த இடத்துலையும் வீரப்பன் ஒரு நாளும் அவரோட முன்னணி தலைவர்களாக இருந்தால் தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்திருக்காங்க. அந்த அவ்வளோ பெரிய மனிதரை போயிட்டு இழிவுபடுத்துகிற மாதிரி அவங்க பண்ணி தமிழரசனையும் அதே தான் செஞ்சிருக்காங்க. புலவர் கலிய பெருமாள் அதை தான் பண்ணிட்டுருக்காங்க. இழிவுபடுத்துறது இவங்க ஏதோ இவங்க அரிப்புக்கு ஏதாவது பண்ணிட்டுருக்காங்க. இவங்க உண்மையிலேயே அவங்களையெல்லாம் மதிக்கலை. வீரப்பனையோ இல்லை புலவர் கலிய பெருமாள் அவர்களையோ இல்லை தோழர் தமிழரசனையோ இவங்கெல்லாம் மரியாதைக்குரியவர்களாக பார்க்கல, அவமானப்படுத்திட்டு இருக்காங்க.
இதோட விளைவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு திரைப்படம், நிறைய திரைப்படங்கள் வருது, சிலது வெற்றி அடையுது, சிலது தோல்வி அடையுது. இந்த திரைப்படம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியை ஏற்படுத்தாது. அவர் நினைக்கிற இது இதில் நடக்காது. அந்த மக்களாலே புறக்கணிக்கப்படும் இந்த திரைப்படம்.
ஆனா அப்ப நீங்க சொல்றது நோக்கம் வந்து அவரை அடையாளப்படுத்தணும்ன்றதுக்காக.
அவரை அடையாளப்படுத்திக்கிறதா, அதில் எந்த இதுவும் கிடையாதுங்க. முழுக்க இது அவரை வந்து அந்த மக்களுக்கான தலைவராக தன்னை பிரகடனம் அறிவிச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி. அவர் முழுக்க முழுக்க எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் மக்கள் வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீட்டு பிரச்சனை அது இப்போ அதெல்லாம் அது எடுக்கலாம். அதை விட்டு போட்டு பழைய புராணங்கள் பேசிட்டு இருக்கா, அதுதான் மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு இதாகும்.
சமீபமா தங்களுடைய ஜாதி அடையாளத்தை வெளியே சொல்றது, பெருமையா சொல்றதுன்றது அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ கூடுதலாகிருக்கு. அது அதான் தேசிய குடி சாதி இப்போ குடிகள் ஆகிட்டாங்க.
குறிப்பா சினிமால.
அது இப்போ ஒருத்தர் பேசிட்டு இருந்தார், ஒரு தமிழ் தேசியவாதி தான், ஒரு யூடியூப் சேனலில் பேசியிருப்பார். இடஒதுக்கீடு இருக்கணும், இடஒதுக்கீடு இருக்குன்னா சாதி இருக்கணும். அப்போ சாதி அப்படி இருக்கணுன்றதான் அவங்க மனநிலையாக இருக்குது.
குடிப்பெருமை கொலைன்னு கூட சொல்றேன்.
ஆமாம், குடிப்பெருமை பேசுறதுன்றது இன்னைக்கு வந்தாச்சு. அப்போ இது குடிப்பெருமை, இந்த சாதி அமைப்பு முறை நிற்கணுன்றது யாரோட திட்டமாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா அது முழுக்க RSS BJP. அப்போ இந்த தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் முழுக்க முழுக்க RSS ஊடுருவி இருக்கிறான். அவங்க இவங்க விலை போயிருக்காங்க. RSSோட அஜெண்டாவை இவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க RSS நோக்கத்தை அவன் நேரடியாக வந்து செய்ய முடியாது. அதனால இந்த மாதிரி பல பேர் ஆட்கள் பல பேரில் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது RSSோட அஜெண்டா.
இல்ல, திராவிட இயக்கங்கள் தான் தமிழர் அடையாளத்தை மறைச்சிட்டாங்க.
திராவிட இயக்கங்கள் தமிழர் அடையாளத்தை எங்கே மறைச்சு, எதில் மறைச்சிருக்காங்க? நமஸ்காரம் நமஸ்தேன்னு சொல்ல வணக்கம்ன்ற தமிழ் வார்த்தையை புழக்கத்தில் கொண்டு வந்து திராவிட இயக்கத்து மேடைகளில் திராவிட இயக்கங்கள் தான் கொண்டு வந்தாங்க. நல்ல தமிழ் வார்த்தைகளை தமிழ் படுத்துங்க அவங்க தான் செஞ்சுருக்காங்க. பெரியார் மேலே இவ்வளோ விமர்சனம் வைக்கிறாங்க, அண்ணா மேலே வைக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்க தானே இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்றது தானே, அவங்க என்ன கெடுத்துட்டாங்கன்றது சொல்றது ஒரு பட்டியலையும் போட்டோம், இவங்க என்ன செஞ்சாங்கன்ற ஒரு பட்டியலையும் போட்டோம். இதில் யார் செஞ்சிருக்காங்க யார் செய்யலைன்றதை பார்ப்போமே. அதுக்கான திராணி அவங்க கிட்ட இல்லையே. முழுக்க முழுக்க இவங்க RSSோட வேலையை இவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவன் வந்து இங்கே செய்ய முடியாது நேரடியாக. அதனால இப்போ இந்த மாதிரி தான் இன்னைக்கு பல கட்சிகளே விழுங்கி இருக்கிறாங்க, RSSும் BJPயும். அதில் இதெல்லாம் விலை போயிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் முழுக்க இந்த தமிழ் தேசிய என்ற பேரில் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. RSSோட வேலையை இவங்க தமிழ் தேசிய என்ற பேரில் செய்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப இந்த படையாண்ட மாவீரா அந்த திரைப்படத்திலேயே புலிக்கொடி அப்படின்னு ஒரு பாட்டு வருது. பொதுவா விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை வந்து அவங்க அடையாளப்படுத்திக்கிறது உண்டு. அது எப்படி பாக்குறீங்க?
பிரபாகரன் நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஒரு வேலுப்பிள்ளைன்னு அப்பா பேர் இருக்கிறதுனால ஒரு பிள்ளை ஜாதின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக ஐயா நெடுமாறனோட நெருக்கமாக இருக்கிறதுனால இருந்ததுனால அவர் பிள்ளை அப்படின்னு நினச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்டண்டு இப்போ பலர் ஒரு வன்னியர் போராடுறவங்க பூரா வன்னியர்கள் அப்படின்ற மாதிரி போராளிகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அந்த ஒரு இதில் இப்போ இவங்க ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ரெண்டுமே கிடையாது. ஈழத்தில் இருக்கிற ஒரு மீனவ சாதியை சேர்ந்தவர் அவர்.
அவர் ஜாதியும் பார்க்கிறவர் இல்லையா?
சாதி புலிகள் அமைப்பில் சாதி கிடையாது. புலிகள் அமைப்பில் சாதி என்றது கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட அங்கே அந்த நிலை இல்லை.
இல்ல, இப்ப இங்க தமிழ் குடின்னு பேசுறாங்கல்ல, அங்க அந்த மாதிரி தமிழ் குடி அந்த
ஈழத்திலையும் இலங்கையிலும் சாதி இருக்கு. ஆனால் புலிகள் அமைப்பு வந்த பிறகு புலிகள் அமைப்புக்குள்ள அந்த சாதி சிக்கல்ன்றது துளியும் கிடையாது.
இல்ல, இந்த தமிழ் குடி அப்படின்ற கான்செப்டை புலிகள் அமைப்பு ஏத்துக்கிறாங்களா?
புலிகள் அமைப்பு எங்கேயுமே சாதிய சிந்தனை அதை இப்போ எங்கேயுமே அவங்க முன்னிறுத்தினது அது பேசுனது கிடையாது. சாதி ஒழிப்பு தான் பேசியிருக்காரு பிரபாகரன். அப்படிதான் அந்த அமைப்பை கட்டியிருக்காரு. படையில அந்த நாட்டு இவங்க அரசு அமைச்ச அந்த தமிழீழ அரசு அவங்க நடத்தின தமிழீழ அரசு கடுமையான சட்டங்களை வச்சிருந்தாங்க. யாரும் சாதி அடையாளத்தோட செயல்பட முடியாது. ஆனால் அந்த பிரபாகரனையும் சேர்த்து இவங்கெல்லாம் கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க. இது இவங்களுக்கு ஒரு இதாக போயிடுச்சு. இப்போ இவர் கௌதமன்லாம் இப்போ தமிழரசன் பற்றி ஒரு புத்தகம் சிவசுப்பிரமணியம் எழுதி பெரியவர் தமிழரசன் ஒரு புத்தகம் வந்தது. இந்த தமிழ் தேசியவாதிகளை பற்றி அது குறிப்பிட்டாகணும். அப்போ அந்த புத்தகம் வந்தோடனே கடுமையான எதிர்ப்பு சிவசுப்பிரமணியத்து மேலே.
இந்த மாதிரி தப்பா எழுதுற மக்கள் அடிச்சு கொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பு பதிவு பண்ணாங்க. நிறைய வரிமாக்கள்லாம் புறப்பட்டாங்க. அதில் அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் பலர அவர் தமிழரசனோட பயணித்த இயக்கத்தில் இருந்தவங்களோட பேட்டி அந்த தொகுப்பை தான் அவர் புத்தகமாக எழுதுறார். அவரது எந்த சொந்த கருத்தெல்லாம் கிடையாது. அதில் பொன்பரப்பி சேர்ந்த ஒருத்தர் அவர் இன்னொரு சேனலில் பேசியிருக்கார். சிவசுப்ரமணியங்கிட்ட நான் இதெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் சொல்லலை. ஆனால் அவர் சொல்லும் போதே சொல்கிறார், மக்கள் அடிச்சு கொண்டாங்கன்றதை தான் சொல்கிறார். அவரே அதை தான் சொல்கிறார், அதை தான் அவர் பதிவு பண்ணுறார். அதே மாதிரி தோழர் விநாயகன்ட்டு அவங்க மக்கள் குழுவிலிருந்து வந்தவர், அவர் முன்னுரை எழுதியிருக்கார். கடுமையாக அவர் விமர்சிக்கப்பட்டார். அது ஒரு மாதிரி கொண்டு போனாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைச்சது முழுக்க வா கௌதமன். ஏற்கனவே அவர் 2 சிக்கல் ஆயிடுச்சு அவருக்கு. ஒன்று துவாரகா வராங்க, மாவீரர் நாளில் பேச போகிறாங்கன்ட்டு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய இதை பார்த்துருப்பீங்க. அவர் தான் ரொம்ப வேகமெல்லாம் பேசிட்டு நாளைக்கு பேச போகிறாங்க, துவாரகா பேச போகிறாங்க அப்படின்னாரு. அடுத்து சிறுத்தைகளோட ஒரு சாதிய சிக்கல்ல ஒரு கடுமையான நிலையை எடுக்கிறார், தலித்துக்களுக்கு எதிரான நிலையை எடுக்கிறார். இது ரெண்டும் ரொம்ப அம்பலப்பட்டு போய் நின்றார். அப்ப இதை மறைச்சிக்கிறத தமிழரசனை கையில் எடுக்கிறார். தமிழரசனை கையில் எடுத்துட்டு இந்த நீ புத்தகம் போட்டது இது சிவசுப்பிரமணியம் தான். அந்த புத்தக வெளியீட்டு விழாவும் முழுக்க முழுக்க நடத்தினது கௌதமன். முழுக்க கௌதமன் தான் அந்த ஒருங்கிணைப்பு வேலையை அரங்க பிரசாத் லேப் பதிவு பண்றதுல இருந்து அந்த நிகழ்ச்சி முழுக்க ஒருங்கிணைச்சது இவர் கௌதமன். அப்ப கௌதம் மேல எந்த விமர்சனமே வரல.
ஏன்?
அதுதான் அந்த சிக்கல், அதுதான் அந்த சாதிய சிக்கல்ன்றது. இப்ப இதை கடுமையாக எதிர்த்தவங்க பூரா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்ப இவர் பார்க்கும்போது இவர் நம்மாள், கௌதமன் வந்து நம்மாள். அவர் தப்புனாலும் தமிழரசனை இழிவுபடுத்தணும், யாரை வேணாலும் இழிவுபடுத்தணும், நம்மால் அவரை விமர்சிக்கக்கூடாது, மற்றவங்கெல்லாம் விமர்சிக்கலாம். அதே மாதிரி இவங்கெல்லாம் உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை தமிழரசனை மதிக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, மோகன்ஜின்னு ஒருத்தர் ஒரு துரோபதைன்னு ஒரு படம் எடுத்திருக்கார். அந்த படத்துல ஒரு சாதி வரியினுடைய பின்னணியில தமிழரசன் படம் வச்சிருக்கார். அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு இங்க யாருக்குமே கோவல, தமிழரசன் இப்படி சொல்லிட்டாங்கட்டு யாருக்குமே பொங்கி எழலை. இப்போ அப்படியே பொங்கி எழுதி குதிச்சு அதுக்கான யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சு பூரா வரிமாக்களாவே மாறிட்டாங்க, வரி புலிகளா மாறி கொதிச்சாங்க. ஆனா இந்த 2 நிகழ்வும் பார்க்கும்போது எதுவுமே செய்யலை. அதே மாதிரி ஜெய்பீம் படத்தில் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை தான் பேசியிருக்கு அந்த படம். இருளர் பழங்குடி மக்களுடைய வழியை பேசியிருக்கு. அதுல அந்த இன்ஸ்பெக்டரோட கதாபாத்திரம் ஒன்று வரும், அது குருன்று பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு இவங்கெல்லாம் குதிச்சாங்க.
இல்ல, அது உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம் சொல்லப்பட்டாலும் அந்த சமூகமும் வேற, அவர் மதமும் வேற.
உண்மை அந்த பேரு வச்சுட்டாங்க,
அவர் கிறிஸ்டியனு, அதை வந்து இப்படி அடையாளப்படுத்துறாங்க, ஒரு சமூகத்தையே கொச்சப்படுத்துறாங்கன்னு கௌதமன் கூட பேசினாரு.
மதம் வேற. அதுதான் இப்ப இவங்க எது வேணாலும் பேசிடலாம், மற்றவங்க பேசிடக்கூடாது.
அந்த மனநிலை தான், இந்த சாதி மனநோயோட தான் இந்த தமிழ் தேசியன்ற பேர்ல அதை குடியை நிற்கிறாங்க பாருங்க. சாதின்றதை விட்டு குடின்னு சொல்லிட்டா அப்படியே எல்லாம் மறைஞ்சிடுமா, தமிழர் ஒற்றுமை வந்துடும், குடி சாதி வேணாம் குடின்னு சொல்லிக்கலாம். இப்போ இப்படி புது கண்டுபிடிப்புகளோட நம்ம தமிழ் தேசியவாதிகள்லாம் புறப்பட்டு இருக்காங்க. ஆக இவங்களுக்கெல்லாம் சாதி அப்படியே இருக்கணும், சாதி படிநிலை இருக்கணும். அதில் நாம் வந்து ஆண்ட பரம்பரை, நம்மளாம் உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லிட்டு அதை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு அந்த மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் தமிழரசன் மேலேயும் பற்று மரியாதை கிடையாது, புலவர் கலியபெருமாள் மேலேயும் மரியாதை கிடையாது, வீரப்பனார் மேலேயும் மரியாதை கிடையாது, பிரபாகரன் இவங்களை எல்லாம் மொத்தத்தில் இவங்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய என்ற பேரில் இவங்கெல்லாம் பேசிட்டு இந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க சார்.